ஒரு ஸ்லாவிக் கவிஞர் ஒருத்தர் ரஷ்ய நாட்டில் ரொம்ப வந்து உயிருக்கு போராடி கொண்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இது அவருடைய பாடல், ஒரு போயம், அது ஆங்கிலத்தில் இருக்கு, படித்து பாருங்க. அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, நான் உயிருக்கு போராடி கொண்டு வந்தேன், உயிர் இழந்து விடுவேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போது யாரோ என்னுடைய தாய்மொழியில் பேசினார்கள், நான் உயிர் பிழைத்து கொண்டேன் அப்படின்னு சொன்னார். அப்படி இந்த இனம் வீழும் போதெல்லாம் நம்மளை உயிர்ப்பித்து வைத்திருக்கும் நமது தாய் தமிழால் ஒருங்கிணைந்துள்ள என் தமிழ் சொந்தங்களே, தமிழ் தேசிய பேரியக்கம் ஒருங்கிணைத்துள்ள இந்த தமிழர் தொன்மை மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எனது சரம் தாழ்ந்த தமிழ் வணக்கங்கள். வரும்போது பார்த்துருப்பீங்க பல பேர், ஒரு புகைப்பட கண்காட்சி அம்மையார் அவர்கள் கூட இப்பொழுது திறந்து வைத்தார்கள். பலருக்கு வந்து என்னடா வெறும் கல் மண்ணாக வச்சுருக்கானுங்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். சிலர் வந்து இதை நம்ம மியூசியமில் பார்த்துருக்கோமே, நிறைய செங்கற்கள், நிறைய பானை ஓடுகளாக இருக்குன்னு கவனிக்கலாம். நிறைய புகைப்படங்களை பார்த்துருப்பீங்க. நிறைய புகைப்படங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. அதெல்லாம் வந்து நம்முடைய வரலாறை பிரதிபலிக்கும் சில படங்கள். எடுத்துக்காட்டுக்கு உலகத்தில் வந்து இரும்பை, உலகம் முழுவதும் இரும்பை ரொம்ப லேட்டர் பீரியடில் பயன்படுத்திட்டு இருக்கும்போது, உலகத்துக்கு இரும்புனா என்னன்னு தெரியாத காலகட்டத்தில் ஒரு இனம் இரும்பை உருக்கி அதில் வாள் செய்து போரிட்டு உலகிற்கு உ இரும்பை கொடுத்தது, அது தமிழினம். அதற்கான சான்று சிவகளையில், சிவகளைன்னு ஒரு ஊருக்கு இங்கே கிடச்சிருக்கு. இப்போது அதை படிக்கிறனால என்ன பிரயோஜனம்? உலகிற்கு இரும்பை கொடுத்தது தமிழர்கள் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இதை படிக்கணும் இல்லையா? அங்கே எத்தனை படங்கள் இருக்குன்னு பாருங்க. இரும்பு காலம், செம்பு காலம், வெண்கல காலம், ஆதிச்சநல்லூர்னு ஊரில் என்ன கிடைச்சது, சிவகலைங்கிற ஊரில் என்ன கிடைச்சது, இதெல்லாம் ஏன் படிக்கணும் அப்படிங்கிறதுனா, இப்போ படிக்கட்டில் ஏறி நடந்து வரோம், படிக்கட்டில் தடுக்கி விழுந்துட்டோம்னா அது கடந்த காலத்தில் கற்றுட்டு தானே, அடுத்த வாட்டி ஒழுங்கா நடப்போம். அது மாதிரி இங்கே கூட வாசகம் போட்டு வைப்பாங்க, கடந்த கால வரலாற்றிலிருந்து வீரம் பெறுவோம், கடந்த காலத்து வரலாற்றிலிருந்து பாடம் பெறுவோம் அப்படின்னு. அப்போது நம்ம கடந்த கால வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ளும் போது மட்டும்தான் நம்ம எதிர்காலத்தில் எப்படி நடக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அங்கே தொங்கிக் கொண்டிருப்பது நமது வரலாறு, அதை உயர்த்தி பிடிக்க வேண்டியது நம்ம கடமைகள். இங்கே எத்தனையோ இளையோர்கள் வந்திருக்கீங்க, எத்தனையோ பெரியோர்கள் வந்திருக்கீங்க. உங்கள் குழந்தைகளுக்கு எடுத்து செல்லுங்கள், அதை படிங்க, பாருங்க என்ன இருக்குது, என்னென்ன புகைப்படங்கள் போட்டிருக்கோம், என்னென்ன புகை அதெல்லாம் இருக்குது. செங்கல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகள் பழைய செங்கல், சங்ககால செங்கல். நம்ம பார்க்குற செங்கல் இத்தினூண்டு இருக்கா, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. அப்போ அந்த காலத்தில் எப்படி செங்கல் வடிவமைச்சிருப்பாங்க. பானைகளை பாருங்க, பானைகளில் வந்து கீறல்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னமும் நம்ம பாத்திரம் வாங்க போனால் என்ன பண்ணுவோம், நம்ம முதல்ல பேர் எழுதி வாங்கிக்குவோம். இது எத்தனை வருஷமா அந்த வன் பண்பாடு இருக்குது, எத்தனை வருஷமா அந்த வரலாறு இருக்குது, ரெண்டாயிரம் வருஷமா இருக்குது, அதை பாருங்க. எத்தனை வருஷமா இரும்பு தமிழன் பயன்படுத்திட்டு இருக்கான்னு படிச்சு பாருங்க. பொறுமையாக இப்போ ஓ இடைவேளை இருக்கும்போது இப்போ பாருங்க. அதை கடைசியாக நான் ஒன்றுன்னு சொல்லிக்க விரும்புவேன். அறிவு பலகை அப்படின்னு ஒன்று ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். நல்லா கலர் பிரிண்ட் அவுட்டில் நீங்கள் நுழையும் போதே வலது பக்கம் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இரண்டு பலகைகளை பற்றி நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். காந்தலூர் சாலை பற்றி ஒரு பலகை ஒன்று ஏற்பாடு பண்ணியிருப்போம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு போட்டு ஆங்கிலத்தில் யுனைடெட் கிங்டம் ஆஃப் தமிழ்நாடுன்னு ஒரு தலைப்பு வச்சு வைப்போம். இதில் இந்த முதல்ல காந்தலூர் சாலை சொல்லிட்டு அதுக்கு நான் வரேன்.
என்னன்னா, காந்தலூர் சாலை பற்றி கேள்விப்படும் போது ராஜராஜ சோழர் காந்தலூர் சாலையை வெற்றி பெற்றார் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். காந்தலூர் சாலையில் யார் இருந்தாங்கும் போது ஆய்வாளர்கள் சொல்வது பிராமணர்கள் இருந்தார்கள், ஆரிய பிராமணர்கள் இருந்தார்கள் இங்கே. அது ராஜராஜ சோழர் தன்னுடைய முதல் போராக வெற்றி பெற்றார். ராஜராஜ சோழர் தான் முதல்ல வெற்றி பெற்றார். இல்லை, ராஜராஜ சோழருக்கு முன்பே பல பாண்டிய மன்னர்கள் அங்கு போர் போர் செய்துள்ளனர். அதற்கான சான்று அங்கு தொங்கிக் கொண்டுள்ளது. அதை பிடிக்க வேண்டியது நம்ம கடமை. ராஜராஜ சோழருக்கு பிறகும் ராஜாதிராஜ சோழர் ஆட்சிக்கு வரும்போது காந்தலூர் சாலையில் இருந்தவர்கள் நமக்கு தொந்தரவு கொடுத்திருக்கிறார்கள். அப்புறம் தமிழ் மன்னர்கள் என்ன பண்றாங்க, ஆட்சிக்கு வரும்போது முதல் போராக கன்னி போராக போய் காந்தலூர் சாலை அழிக்கிறாங்க. எல்லா மன்னர்களும் பண்ணியிருக்காங்க, பெரும்பான்மையான மன்னர்கள். அதை பற்றி இங்கே வரலாறு இருக்கு, பாருங்க கொஞ்சம். கடைசியாக ஒன்றே ஒன்று, தமிழ்நாடுன்னு தலைப்பு போட்டு யுனைடெட் கிங்டம் ஆஃப் தமிழ்நாடுன்னு வச்சுருப்போம். என்னன்னா, நம்ம யூத இனம் கேள்விப்பட்டிருப்போம், இஸ்ரேல் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இஸ்ரேலுக்கு ஒரு சொந்த வரலாறு இல்லை. ஆனால் தங்களுக்கு ப்ராமிஸ்டு லேண்டுன்னு சொல்லி கதைகளை அவர்களால் எழுதி கொள்ள முடியும். எங்கு சென்றாலும் இது எங்களுக்கு ப்ராமிஸ்டு லேண்ட், பல காலம் முன்னாடி எங்களுக்கு ப்ராமிஸ் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அவர்களே தங்களின் வரலாற்றை கிங்டம் ஆஃப் இஸ்ரேல்னு எழுதியிருக்காங்க. சும்மா விக்கிபீடியாவில் படிச்சு பாருங்க, Kingdom of Israel, United Kingdom of இஸ்ரேல்னு இருக்கும். அப்போ கூட்டாட்சி அவங்க ஆண்டாங்க, பல அரசுகள் தங்கள் நாட்டை ஆண்டதா இஸ்ரேல் நாடு இருக்குன்னு இல்லாத கதையை ரெண்டாயிரம் வருஷமா சொல்லிட்டு இருக்கான். நமக்கு வரலாறு இருக்கு, அங்கே போய் பாருங்க, எழுதப்பட்டிருக்கு. தமிழ்நாடுங்கிற பெயர் இப்ப நேற்று வைக்கப்பட்டதில்லை, ஜூலை பதினெட்டு வைக்கப்பட்டதில்லை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேம்பாக தமிழ்நாடுங்கிற பெயர் சும்மா இல்லை, தனி நாடாக இருந்திருக்கு. அதற்கு சான்று அங்கே தொங்கிக் கொண்டுள்ளது. தமிழ்நாடுங்கிற நாட்டை நீ உருவாக்கி எண்ணினால் உன்னை தடுப்பது யார் அப்படின்னு சிலப்பதிகாரத்துல செங்குட்டுவனை பத்தி சொல்றாங்க. அப்ப செங்குட்டுவன் தமிழ்நாடுங்கிற நாடை உருவாக்குவதற்கு முயற்சி பண்ணியிருக்கார். பல மன்னர்கள் இப்ப அந்த இயக்க நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு எத்தனை இயக்கங்கள், விடுதலை இயக்கங்கள் தங்களுக்கென்று ஒரு நாடு உருவாக்க ஆசைப்படுவார்கள். அதுபோல அன்றைய அரசுகள் தங்களுடைய நாட்டை, தமிழ்நாட்டு தமிழ்நாடு என்ற நாட்டை தாங்கள் ஆள வேண்டும் என்று எல்லோ மன்ன எல்லா தமிழ் அரசுகளுக்கும் எண்ணம் இருந்திருக்கு. தங்களை தமிழ்நாட்டு மன்னர்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். அதற்கு சான்று அங்கே உள்ளது. ராஜராஜ சோழன் தன்னை தண்டமிழ்நாடன், செழுமையான தமிழ்நாட்டவன், தமிழ்நாட்டின் மன்னன் என்று குறிப்பிட்டுள்ளார். அதற்கான கல்வெட்டை நான் அப்படியே நாங்கள் போட்டு வைத்து இங்கே போட்டிருக்கோம் பாருங்க. அதே போல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பலமாக இருந்த தமிழ் தேச சங்கத்தை, அதை கூட தமிழ், அது வந்து தமிழ்னு பிராகிருதத்தில் இருக்கும், அதை திராவிடன் மாத்திட்டாங்க, அதை எழுதியிருக்கோம் பாருங்க. அந்த தமிழ் தேச சங்கத்தை என்னால் எனக்கு ரொம்ப அச்சுறுத்தலாக இருந்தது, நான் முறியடித்தேன்னு காரவேலன் ஒரிசால கல்வெட்டு வச்சிருக்காரு. பின்னாடி ராஜேந்திர சோழர் போய் அங்கேயே கல்வெட்டு வச்சேன், நான் உன்னை நான் உன்னை வீழ்த்திட்டேன்னு சொல்லி. அதெல்லாம் இருக்கு பாருங்க. அதனால கடந்த கால வரலாற்றை படிப்போம். நமது வரலாறு மிக சிறந்த வரலாறு. நமக்கென்று இறையாண்மை பெற்ற ஒரு தேசம் பன்னெண்டு காலமாக இருந்தது என்பதை நமது வரலாற்றின் ஊடாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். சிறப்பாக படியுங்கள், நமது வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வெல்க tamil desiyam. நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு பலரும் கீழடி பற்றி சொல்வார்கள். ஆனால் உண்மையிலே கீழடி மட்டுமல்ல, நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா அரிட்டாப்பட்டி, இங்கிட்டு நாமலை புதுக்கோட்டை, சமணர் படுகொடை, சமணர் படுகை என்று பல்வேறு இடங்களிலே ஒரு தொன்மை சான்றுகள், குறிப்பாக கல்வெட்டு சான்றுகள் தமிழ்நாட்டிலே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த மதுரை இருக்கின்ற காரணத்தாலும் இன்றைக்கு நாம் போற்றுகின்றமே மூவேந்தர்கள், அந்த மூவேந்தர்களிலே மூத்த குடியாக இருக்கக்கூடிய பாண்டியர் மண்ணாகவும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணாகவும் இருக்கின்ற காரணத்தால் இந்த மாநாட்டை நாங்கள் மதுரையிலே நடத்த முடிவு செய்தோம். இந்த மாநாட்டு அரங்கத்திற்கு முதுபெரும் அறிஞர் ரா இளங்குமனார் பெயரை சூட்டியிருக்கின்றோம். ரா இளங்குமனாரை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் மதுரைக்கும் அவருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்புண்டு. தனித்தமிழ் இயக்க தந்தை மறைமலை அடிகளார் பாவாணர் வழிவந்த ஒரு மாபெரும் சிந்தனையாளர், தமிழிய சிந்தனையாளர் ஐயா ரா இளங்குமனார் அவர்கள். அவர் பிறந்த ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் வாழவந்தாள்புரம். ஆனால் அவர் தொடக்க கல்வியை வந்து ஆசிரியராக, தொடக்க கல்வியிலே வந்து ஆசிரியராக மதுரைக்கு அருகில் உள்ள திருநகரில் தான் அவர் பணியாற்றினார். அதன் பிறகு திருச்சியிலே திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்து தொடர்ந்து தமிழ்ச்சேவை பணியாற்றி வந்தார். அதன் பிறகு இறுதி காலத்திலே அவர் மதுரையில் தான் நீண்ட காலம் இருந்து தமிழுக்கு தொண்டாற்றி வந்தார். எங்களுடைய தமிழ் தேசிய பேரியக்கம் ஒரு ஐந்தாண்டுகளுக்கு முன்பு தமிழன்னை சிலை என்ற பெயரால் ஆரிய மாதா சிலையை வைத்து ஆரிய சூழ்ச்சி ஆரியத்தை அரங்கேற்றும் வகையிலே அன்றைக்கு அரசாங்கம் ஈடுபட்ட போது தமிழ் தேசிய பேரியக்கம் மதுரையிலே மாபெரும் முற்றுகை போராட்டத்தை, ஆரிய மாதா சிலைக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்த போது அறிஞர் இளங்குமணர் அவர்கள் எங்களுடைய தலைவர் மணியரசன் அவர்களை நேரடியாக அழைத்து வந்து பாராட்டு தெரிவித்தார். அது இன்றைக்கும் எங்களுக்கு நினைவில் இருக்கக்கூடிய ஒரு நன்றிக்குரிய ஒரு செயலாக நாங்கள் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, மதுரையிலே முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு குண்டலகேசி காவியம் என்ற நூலை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் வைத்துதான் இளங்குமனார் அவர்கள் வந்து வெளியிட்டார்கள். அதுபோல தமிழ் சொற்பிற களஞ்சியம், சொற்பிறப்பியல் களஞ்சியம் பத்துக்கும் மேற்ப பதினாலுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெளியிட்டிருக்கிறார். அதே போல பாவாணருடைய கொள்கைகளை எடுத்துச் செல்லும் வகையில் தேவநேயம் என்ற பெயரிலே பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெளியிட்டிருக்கிறார். ஐநூறுக்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டிருக்கிறார். திருச்சி பாவேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அவருக்கு முதுமுனைவர் பட்டம் கொடுத்து சிறப்பித்திருக்கின்றது. இவ்வளவு பேரும் புகழும் பெற்றவர். இன்றைக்கு எண்ணற்ற தமிழறிஞர்கள் இருக்கிறார்கள். ஆரியத்தை மட்டும் எதிர்ப்பார்கள், திராவிடத்தை எதிர்க்க மாட்டார்கள். ஆனால் இளங்கோமனார் அவர்கள் தமிழுக்கும் த தமிழினத்துக்கும் கேடு வரும் என்றால் அது ஆரியமாகட்டும் திராவிடமாகட்டும் இரண்டையும் பகையென கொள்வோம் என்று இறுதி காலம் வரைக்கும் சொல்லியவர் தான் ரா இளங்கோமனார் அவர்கள். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டு வரலாறு என்பது டெல்லி ஆட்சியாளர்களால் மறைக்கப்பட்டக்கூடிய ஒரு சூழலிலே நாம் இருந்து வருகின்றோம். வரலாறு என்பது ஒன்றே வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள், கங்கை சமவெளி நாகரிகத்திலிருந்து தொடங்குவார்கள், இல்லை என்றால் ஆரியர் வருகையிலிருந்து தொடங்குவார்கள். அது மாக்ஸ் முல்லர் போன்றவர்கள் ஆரியத்தையும் சமஸ்கிருதத்தையும் உயர்த்தி பிடித்து ஒரு வரலாற்றை கட்டமைத்தார்கள் எங்கே வடக்கே. அதே போல தெற்கே கால்டுவெல் போன்றவர்கள் திராவிடம் என்ற ஒரு இனம் இருப்பதாகவும் திராவிட மொழி ஒன்று இருப்பதாகவும் சொல்லி ஒரு வரலாற்றை கட்டமைத்தார்கள். ஆனால் இவற்றைக்கெல்லாம் மாறி இன்றைக்கு திராவிடம் ஆரிய கருத்தியலிலிருந்து இன்றைய இளைய சமுதாயம் விடுபட வேண்டும், தமிழுடைய உண்மையான வரலாற்றை அறிய வேண்டும், திரிபுவாதங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, ஆரிய சூழ்ச்சிக்கு நாம் அடிபணியக்கூடாது என்ற அடிப்படையிலே இந்த தமிழர் தொன்மை மாநாட்டுக்கு பல்வேறு தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு அறிஞர்களையும் தொல்லியல் ஆய்வாளர்களையும் நாங்கள் அழைத்திருக்கின்றோம். இந்த அரங்கத்திற்கு தொல்லியல் அறிஞர் முனைவர் சு ராஜ ராசவேலு அவர்களையும், அதே போல தொல்லியல் ஆய்வாளர் மா மாரிராஜன் அவர்களையும், அதே போல வரலாற்று ஆய்வாளர் பொறியாளர் கணியன் பாலன் அவர்களையும், பண்பாட்டியல் ஆய்வாளர் முனைவர் ஏர் மகாராஜன் அவர்களையும், மொழியியல் இனவியல் அறிஞர் ஐயா தக்கார் மாசோ விக்டர் அவர்களையும், ஏலிசை ஆய்வக இயக்குனர் முனைவர் ராசா கலைவாணி அவர்களையும், அடிசில் தாளாண்மை திரு மீ ராசகணேசன் அவர்களையும், நல்லார் மருத்துவமனை நிறுவனர் சீமு சதீஷ்குமார் அவர்களையும், அதேபோல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் மாநில ஒருங்கிணைப்பாளர் இயக்குனர் மு களஞ்சியம் அவர்களையும் இந்த மாநாட்டுக்கு அழைத்து இருக்கிறோம். அவர்கள் அழைத்ததை நினைத்து தம் தமிழ் தேசிய பேரியக்கம் பெருமை கொள்கிறது. அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதுரை மூதூர் என்பார்கள். ஏன் இதனை மூதூர் என்று அழைக்க வேண்டும்? இந்த நகரம் எந்த காலத்திலே உருவாக்கப்பட்டது என்று யாருக்கும் தெரியாது. அந்த அளவிற்கு மிக பழமையான நகரம்.
காலங்காலமாக மக்களுடைய பயன்பாட்டிலே இருந்து வரக்கூடிய மிக பழமையான நகரமாக உலகத்தில் சில நகரங்களை சொன்னால் அதன் முதல் ஐந்து இடங்களிலே முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடிய நகரம் மதுரை. அந்த அளவிற்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்திலே தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த பெருமிதங்களை, வரலாற்றை, தொன்மையை நாம் பேச வேண்டும்? இந்த வரலாற்று பெருமிதங்களை எல்லாம் பேசிவிட்டு கைத்தட்டு விட்டு ஓய்ந்து போவதா? கிடையாது. வாழ்ந்த தனி தமிழினமே, இன்றைக்கு நாம் ஏன் விழுந்து கிடக்கிறோம்? இதோ பார் உன்னுடைய வரலாற்றை, இதோ பார் உன்னுடைய தொன்மையை, நீயா இப்படி சீரழிந்து கிடக்கிறாய், நீயா இப்படி விழுந்து கிடக்கிறாய் என்று அனைவரையும் கை தூக்கி விடுவதற்காக, போராட்டத்திலே கையை உயர்த்துவதற்காக இந்த வரலாற்றை பேசுகிறோம். தமிழ் இனத்தினுடைய தொன்மை அப்படிப்பட்டது. இங்கே இந்த புகைப்பட கண்காட்சி வைத்திருக்கிறார்கள். குடியம் என்ற அந்த குகையிலே திருவள்ளூர் மாவட்டத்திலே இருக்கிறது. அங்கே பதினைந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆதி மனிதனுடைய எச்சங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஐந்து ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட அத்திரம்பாக்கம் நாகரிகத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ராபர்ட் புரூஸ் என்ற வெள்ளைக்காரன் பல்லாவரத்திலே ஒரு கற்கோடாரியை கண்டுபிடித்தார். அதனுடைய பழமை ஐந்து லட்சம் ஆண்டுகள். ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு குழந்தையினுடைய மண்டை ஓட்டை புதுச்சேரியின் பக்கத்திலே பொம்மையார் பாளையத்திலே கண்டெடுத்திருக்கிறார்கள். இந்த மனித தொடர்ச்சி இப்படியான பழமை உலகத்திலே வேறு யாருக்காவது இருக்கிறதா? கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டிலே சில பேர் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், தமிழர்கள் எங்கிருந்தோ இங்கு வந்தவர்கள், சுமேரியாவிலிருந்து வந்தவர்கள், ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான தமிழ் இனத்தின் தொன்மை எது என்று இந்த மாநாடு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய வரலாற்று தொன்மம் கொண்டவர்கள் நாம். அப்படித்தான் நம்முடைய கல்வெட்டுகள், செப்பேடுகள், எல்லா ஓலைச்சுவடிகளும் அதை சொல்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து இன்றைய நிலைமையை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வரலாற்று பெருமிதங்களோடு, அந்த தொன்மைகளோடு, அந்த உலக நிலைமைகளையும் இன்றைய நிலைமையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்ற நிலையை தான் நான் கருத்துரையை வைக்கிறேன். கீழடியிலே எழுத்துக்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். குவிரன் ஆதன் என்று தமிழிலே பெயர் எழுதியிருக்கிறார்கள். பானை ஓட்டிலே எழுதியிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்தியா விடுதலை அடைந்து எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆகிவிட்டது என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவினுடைய மாநிலங்களே பட்டியலே கல்வி வரிசையிலே பதினாலாவது இடத்திலே தமிழ்நாடு இருக்கிறது. நம்மை விட கல்வி கற்றோர் முன்னே இருக்கிறார்கள். ஆனால் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்கப்பட்ட இந்த கீழடியுடைய பானை ஓட்டிலே ஒரு விவசாயி தன்னுடைய பெயரை பொறித்திருக்கிறார் என்றால் நம்முடைய கல்வி அறிவை எண்ணி பாருங்கள். இன்றைக்கு அந்த தமிழனிடம் கல்வி அதிகாரம் இருக்கிறதா? நம்மிடம் இருந்து அந்த கல்வி அதிகாரம் நம்மிடம் இருக்கிறதா? உயர்கல்வி அதிகாரம் தமிழிடம் இருக்கிறதா? உலகத்திற்கு சித்த மருத்துவத்தை அறிமுகப்படுத்திய இனம் தமிழினம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரிகளை நாம் இடம் பிடிக்க முடியாது. நீட் என்ற பெயரிலே வடநாட்டுக்காரர்களும் வெளிமாநிலத்தவர்களும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். கல்வி அதிகாரம் நம்மிடம் கிடையாது.
அதுபோல பண்டைய தமிழர்கள் எப்படியெல்லாம் உலகெல்லாம் வணிகம் செய்தார்கள் என்று அடுத்து வரக்கூடிய அமர்விலே ஐயா கணியன் பாலன் அவர்கள் பேச இருக்கிறார். அப்படி உலகமெல்லாம் வணிகம் செய்த அந்த இனம் இன்றைக்கு சொந்த மண்ணிலே, சொந்த மாவட்டத்திலே, சொந்த ஊரிலே வணிகம் செய்ய முடியுமா? ஜிஎஸ்டி என்ற பெயரிலே இந்திக்காரன் வரி போட்டு நம்ம எல்லாம் வணிகத்தை விட்டு வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார். கீழடியிலே தங்கத்திலே தொங்கத்தான் தொங்கட்டான் கிடைத்தது, தாலி போன்றதொரு சின்னம் கிடைத்தது. அந்த இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பொற்கொள்ளர்கள் வாழ்ந்ததை செய்திருக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு நம்முடைய ஊரிலே பொற்கொள்ளர்கள் இருக்கிறார்களா? தங்க நகை வணிகத்திலே அவர்கள் இருக்கிறார்களா? மலையாள ஆளுக்காஸ் ஊர் ஊராக கடை பரப்பி நம்முடைய அந்த பொற்கொள்ளர் வணிகத்திலிருந்து, தங்க நகை வணிகத்திலிருந்து நம்மை வெளியேற்றி விட்டார்கள். இப்படி எல்லா வகையிலும் நாம் புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். பொருந்தல் என்ற ஊரிலே பழமையான நெல்மணிகளை கண்டெடுத்தார்கள். கிமு நானூறு என்று அதற்கு அதற்கு காலம் குறித்திருக்கிறார்கள். அப்படி ஆதி காலத்திலே விவசாயத்தை செய்தவர்கள் நாம். அந்த வேளாண்மைக்கான அதிகாரம் நம்மிடையே கிடையாது. சிவகளையிலும் சரி, ஆதிச்சநல்லூரிலும் தோன்ற தோன்ற இரும்பு கருவிகள். ஆனால் தமிழ்நாட்டிலே எங்காவது இன்றைக்கு இரும்பு இருந்தால் நாம் எடுக்க முடியாது, நமக்கு அதில் உரிமை கிடையாது. ஜிண்டால் என்ற மார்வாடி சேலத்திலே இரும்பை எடுத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி எல்லா வகையிலும் நம்முடைய உரிமைகளை அறுத்து விட்டார்கள். இன்றைக்கு வாழ்வாதாரம் இழந்து இந்த தமிழ்நாட்டிலே சுருங்கி இருக்கிறோம். ஆனால் இந்த சுருக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மிடம் எது இருக்கிறது தெரியுமா? இந்த மிகப்பெரிய வரலாறும் இந்த தொன்மமும் இந்த மொழியும் இருக்கிறது. இதை அழிப்பதற்கான நடவடிக்கையை தான் இந்திய அரசு இப்போது எடுத்துக்கிறது. கீழடியினுடைய ஆய்வறிக்கையை வெளியிட மறுப்பது, ஆதிச்சநல்லூர் ஆய்வறிக்கையை வெளியிட மறுப்பது, அங்கே யாராவது எதையாவது கண்டுபிடித்தார்கள் என்றால் உடனடியாக வடநாட்டிற்கு அவர்களை தூக்கி அடிப்பது என்று இந்திய அரசு எதற்காக இந்த தொன்மங்களை மறைக்க வேண்டும்? ஏனென்றால் இந்த வரலாறும் தமிழ் மொழியும் அவனை பாதுகாத்து அடுத்து அவனை கை தூக்கி விட்டால் அவன் யார் என்று அவன் அறிந்து கொண்டால் அவனை கட்டுப்படுத்த முடியாது என்று அஞ்சுகிறார்கள். அதனால்தான் இந்த மறைப்பு நடக்கிறது. எனவேதான் தமிழர் தொன்ம மாநாடு இந்த வரலாற்றை பேசுவதற்கு அறைகூவல் விடுக்கிறது. மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களாக நாம் இதையெல்லாம் பேசி மக்களை போராட்ட களங்களுக்கு, செயற்களங்களுக்கு அழைக்க வேண்டும். இந்த வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய நீ விழுந்து கிடக்காதே என்று சொல்லி மக்களை உரமேற்றி மிகப்பெரிய தமிழ் தேசியனை உரிமை மீட்பு போராட்டத்திலே களம் கோக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.